Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் ஆனியன் பக்கோடா. நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றி விட்டு கையாலேயே நல்லா பிரித்து விட்டுடலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கும். இது நல்லா நீங்கள் கையால் உதுத்து விட்டிங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு உதிர்ந்து வந்துடும். இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும், சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேருங்க, சரியாக இருக்கும். சேர்த்து நல்லா கையாலேயே கலந்து விட்டுறலாம். நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பொதுவாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். பாருங்கள், வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். சப்போஸ் நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி வேணும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சிட்டு கையாலேயே எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு பக்குவம் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் இது போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் விழுகும். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆகிடும். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இது போல் கொஞ்சமாக தள்ளி உதுத்துடுங்க. உதுத்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு திருப்பி போடுங்க. சீக்கிரமே வந்து இந்த பக்கோடா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு பிசையும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஹீட் பண்ணி போட்டுருங்க. இது வந்து செகண்ட் டிப்ஸு. மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவும் அரிசி மாவும் சரிசமமாக கலந்து போடுங்க. அப்போ தான் ஆனியன் பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருள் இருந்தாலே போதும், சீக்கிரமாக நல்லா கிறிஸ்பியாக ஆனியன் பக்கோடா செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லாவே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.